அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்ம வீட்டோட மாடியில் தோட்டம் வைக்கிறதுல ஒரு பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்நேரம் போய் நம்ம தோட்டத்தை நம்ம பார்த்துக்கலாம். ஊரெல்லாம் இருட்டாக இருக்கும்போது என் வீட்டு மாடியில் போய் லைட்டை போட்டுக்கிட்டு என் தோட்டத்தை நான் ரசிச்சுக்கிட்டு அப்படியே அதை உங்களுக்கும் காமிக்கலான்னு இருக்கிறேன். இது பிளாக் பியூட்டி கத்திரிக்காய். அதுலேயே ஒரு தக்காளி செடி இருக்குது. நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு. மற்ற சீசனை விட குளிர் சீசனில் தக்காளி வளர்க்குறது ரொம்ப ஈஸி. இது முள் கத்திரிக்காய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல பெருசாக நல்ல சதிப்பட்டோடு இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது சாட்டை அவரை. 4 அவரைக்காயே போதும், சாம்பாருக்கு தாராளமாக பத்தும். எல்லா சீசன்லுமே நல்லா காய்க்கக்கூடிய காய் இது. மாடி தோட்டத்தில் எளிமையாக வளர்க்கக்கூடிய செடிகளை தேர்ந்தெடுத்து வளர்த்தோன்னா கஷ்டமே இல்லாமல் நம்ம வளர்த்துடலாம். நம்ம தோட்டத்து காய்கள் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும்னா, அங்கே பூக்கக்கூடிய பூக்கள் நம்ம உற்சாகத்தில் மிதக்க வைக்கும். பூத்திருக்கக்கூடிய பூக்களை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பேரின்பம் இருக்கும். அதனால காய்கறிகள் கூட நமக்கு பிடிச்ச பூச்செடிகளை நம்ம வளர்க்கலாம். வளர்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வயல் பொன்னாங்கண்ணி. எண்ணெய் காய்க்கிறதுக்கு, தலையில் ஹேர் பேக் போடுறதுக்கு கண்டிப்பாக செம்பருத்தி வேணும். பக்கத்தில் பாருங்களேன், குட்டி மரம் மாதிரியே மருதாணி வளர்ந்துருச்சு. கத்திரிக்காய் செடி ஒரு 3 இருந்தாலே போதுங்க, எல்லா நாளும் கத்திரிக்காய் பறிக்கலாம். நிஜமாகவே இந்த பிஞ்சு கத்திரிக்காய், இதை வழுதனக்காய்ன்னு சொல்லுவாங்க. தொட்டு பார்க்கும்போது சிறிய குழந்தை நம்ம கையில் கிடச்ச எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். அதுபோல் அவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்க அந்த ஒவ்வொரு பிஞ்சுகளையும் பார்க்கும்போது. கொத்து கொத்தாக எவ்வளோ காய்கள் பாருங்களேன். முள்ளு கத்திரிக்காய் மொத்தம் 3 வச்சுருக்கேன். அதில் இந்த முள்ளு கத்திரிக்காய் தான் நிறைய காய்களோட எனக்கு ரொம்ப அட்டகாசமாக வளர்ந்துருக்கு. ஒரு வழுதனங்காய் செடியும் ஒரு கத்திரிக்காய் செடியும் ஒரு அடி கேப்பில் வச்சேன். அந்த ரெண்டுமே ரொம்ப பெருசாக வளர்ந்து ஒன்றோடு ஒன்று இணைஞ்சு பின்னி பிணைஞ்சு பெருசாக வளர்ந்து போயிருக்கு. எந்த காய்கறி செடியாக இருந்தாலும் நம்ம வைக்கக்கூடிய மண்ணை பொறுத்து தான். கொஞ்சம் மண் சின்ன தொட்டி அப்படின்னா குட்டியாக வளரும், கொஞ்சம் தான் காய் கொடுக்கும். அதே நேரம் பெரிய தொட்டி நிறைய மண்ணுனா பெருசாக வளர்ந்து காய்களும் நிறைய கொடுக்கும், பெருசு பெருசாக காய்க்கும். கத்திரிக்காய் ஃப்ரை, கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் தீயல், இது எல்லாமே நம்ம கத்திரிக்காயில் செய்யலாம். இது இன்னொரு வழுதனங்காய் செடி. இதில் ஒரு காய் விதைக்கி விட்டுருக்கேன். நிறைய காய்கள் இருக்குது. இந்த சொரக்காய் செடியோட பூவை பார்க்கணுன்னா நைட்டு தான் வந்தாகணும். ஏன்னா இது இரவு தான் பூக்கும். இரவு நேரம் வண்டுகள் பெருசாக வராது. எப்படி தான் விவசாயிகள் இதில் ஒரு விளைச்சலை கொண்டு வராங்கன்னே தெரியல. நான் என்ன பண்ணுவேன்னா, மகரந்த சேர்க்கையை நானே பண்ணிவிட்டு போயிடுவேன், அது காயாயிரும்.
இன்னொரு தொட்டியில் கொஞ்சம் தக்காளி செடிகள் வச்சுருக்கேன். அதில் நிறைய பிஞ்சுகள் விட்டுருக்கு. அந்த பிஞ்சுகளை நான் ரசிக்க போகிறேன், நீங்களும் பாருங்கள். ஏப்ரல் மே மாதம்லாம் தக்காளி செடி வச்சோன்னா மாடி தோட்டத்தில் வரமாட்டேங்குது. ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும், பூ உதிர்ந்து போயிடும். கஷ்டமே படாமல் எளிமையாக வளர்க்கணுன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி சூப்பரான மாதங்க. இவ்வளவு அடர்த்தியாக வளர்ந்துருக்கே, எத்தனை செடி தெரியுமா? ஒரு 3 செடி தான். தக்காளி செடி மட்டும் சேர்த்து நடவே கூடாது, நல்ல கேப்பு விட்டு நடணும். அந்த அளவுக்கு செடிகள் பெருசாக வளரும், அந்த அளவுக்கு காய்களையும் கொடுக்கும். மாடி தோட்டத்தில் ஒரு காய் கிடச்சாலே அது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம எந்த ஒரு செயற்கையான உரமும் போட மாட்டோம். ரொம்ப இயற்கையாக நம்ம கைப்பட விளைவிச்சு எடுக்கக்கூடியது இல்லையா? நான் என்னோடய ஆசைக்காக இதை வளர்க்கும் போது கூட எனக்கு காய் வரட்ட கஷ்டமாக இருக்குது. அதே நேரம் அடிப்படை வாழ்க்கைக்காக விவசாயிகள் இதை செய்யும்போது அதில் பிரச்சனைகள் வந்தால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இப்போ அதை பார்த்த பாவற்காய் பார்த்தீங்கன்னா வெள்ளை பாகற்காய், விதை போடவே இல்லைங்க, எப்படி வந்துச்சுனே தெரியாது. 4 காய்கள் காய்ச்சி தொங்குது, அவ்வளோ அழகு. நிறைய பூக்களும் வந்திருக்கு. இது வரைக்கும் வெள்ளை பாகற்காய் சமைச்சது கிடையாது. இந்த வாட்டி சமைச்சு பார்க்கணும், எப்படி ரொம்ப கசப்பாக இருக்குமா தெரியல. அடுத்து நான் ரசிக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னோடய அவரைக்காய். ஒவ்வொரு வருஷமும் இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா நான் குளிர் சீசன் மட்டும்தான் போடுவேன். மற்ற சீசனில் போட்டோன்னா செடி தான் வளரும், பூ பூக்காது. கொடி அவரை காய்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதம் மட்டும்தான். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் தெரியுமாங்க. அது என்னன்னு தெரில, கடையில் வாங்கக்கூடிய அவரைக்காயை சமைச்சோன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனால் நம்ம வீட்டில் உள்ள அவரைக்காயை சமைச்சோன்னா 5 மினிட்ஸில் சூப்பராக சாஃப்டாக வெந்து கிடைக்கிது. எதனால் அப்படிங்கிறது தெரியல எனக்கு. அதில் அடிக்கக்கூடிய பூச்சிக்கொல்லி மருந்துகள் தான் அந்த காயை ஹார்டாக்குதா தெரியலை. எல்லா சீசன்லேயும் சூப்பராக காய்க்குங்க காராமணி. ஆனால் குளிர் சீசனில் என்ன பிரச்சனை தரும்னா அதில் அஸ்வினி பூச்சி வரும். மற்ற சீசன்லாம் பூச்சி பெருசாக வராது, ஆனால் எல்லா சீசன்லேயும் காய்க்கும். நாட்டு வல்லாரை இப்போ தான் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. வெட்ட வெட்ட துளிர்த்து வரக்கூடிய பொன்னாங்கண்ணி கீரை மாதத்தில் 2 நாள் கண்டிப்பாக சமைக்கலாம். அதே மாதிரி தாங்க புதினா, வெட்ட வெட்ட நமக்கு துளிர்த்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். 2 வருஷமாக ஒரு நாள் கூட புதினா கடையில் வாங்கவே இல்லைங்க. நம்ம வீட்டு புதினா தான். வரக்கூடிய ஜூன் மாதம் வந்தால் அந்த ட்ராகன் வச்சு ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். எப்போ தான் காய்ப்பாங்க தெரியலை. சின்னதாக 20 லிட்டர் பெயின் பாக்கில் தான் வச்சுருக்கேன். இதை பெருசாக மாற்றி வைக்க எனக்கு இன்னும் டைம் கிடைக்கல. இந்த பக்கம் கொஞ்சம் செடிகள் இருக்குது, பார்க்கலாம். இட்லி பூச்செடி அப்படியே ரெட் கலரில் பூத்துருக்கும்போது தோட்டத்தையே கொஞ்சம் அழகாக்கிரும். ரோஜா பூக்கள் இன்றைக்கி கொஞ்சம் இருக்குது. நிறைய பூக்கள் காலையிலே பறித்து கடவுளுக்கு வச்சாச்சு. ஆனாலும் நாளைக்கு பூக்கிறதுக்கு எந்தெந்த பூக்கள் ரெடியாக இருக்குன்னு பார்க்குறதுலே ஒரு சந்தோஷம்தான். இப்படி நைட்டு பார்க்கும்போதே டிசைட் பண்ணுவேன், நாளைக்கு இந்த ரோஜா பூ கட் பண்ணி வச்சுட்டு போகணும் வேலைக்கு போகும்போது அப்படின்னு.
பாவங்க மல்லிகை செடி கொஞ்ச நாளாக கண்டுக்கிறதே கிடையாது. இவங்க இனிமேல் ஏப்ரல் மாதம் வந்தால் தான் பூப்பாங்க. அது வரைக்கும் இவங்களை சும்மா தண்ணி ஊற்றி பத்திரமா பார்த்துக்க வேண்டியதான். தவசிக்கீரை, கோழி கொண்ட பூச்செடி, பிரண்டை இந்த மாதிரி செடிகள் இருக்குது இந்த சைடு. இன்னும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தக்காளி, அதன் பிறகு கத்திரிக்காயெலாம் இருக்குது, பார்க்கலாம். இது வந்து இன்னொரு பிளாக் பியூட்டி கத்திரிக்காய். நிஜமாகவே பேருக்கு ஏற்றபடி அவ்வளோ அழகுங்க, அவ்வளோ ஷைனிங். இந்த கத்திரிக்காயுமே நிறைய காய்க்குது. சின்ன தொட்டியில் வச்சு தக்காளி செடி சின்னதாக தான் வளர்ந்துருக்கு, அதுலேயும் கொஞ்சம் காய்கள் விட்டுருக்கு. பதியம் போட்டு நட்ட இலுவாச்சி மல்லி, இது வந்து மிளகாய் செடி. அப்புறமா ஆளுயரத்துக்கு வளர்ந்து அட்டகாசமாக பூத்துருக்கக்கூடிய ரணகளி செடியோட பூ. இந்த பாக்ஸில் ஒரு சேப்பங்கிழங்கு செடி இருக்குது, ஒரு தக்காளி செடி இருக்குது, தக்காளி பிஞ்சு விட்டுருக்கு. குட்டி தொட்டியில் பெருசாக வளர்ந்துருக்கக்கூடிய இன்சுலின் செடி, மல்லி செடி, தக்காளி செடி, ஜாதி மல்லி செடி. அப்புறமா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச முட்டைக்கோஸ். ஆனால் பூச்சி வந்துருச்சுங்க. கீழே பாருங்களேன், பூச்சியை நசுக்கி போட்டிருக்கேன். இந்த முட்டைக்கோசையும் பார்த்தா பூச்சி இருந்துச்சு. அந்த பூச்சியும் பிடிச்சி கீழே போட்டு நசுக்கியாச்சு. வேறு வழியில் பயிர்களை காப்பாற்றணும், பூச்சிகளை அழிச்சு தான் ஆகணும். இது ஆரஞ்சு கலர் அடுக்கு செம்பருத்தி. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு பாட்டில் முள்ளு கத்திரிக்காய் இருக்குது. சின்ன பாட்டு பார்த்தீங்களா, 2 கத்திரிக்காய் தான் வந்திருக்கு. பாப்பா ரணகளி செடி பூ கேட்டால் பட்டாசு விட்டு விளையாடுறதுக்கு மறந்துட்டேன். 2 பூ பெருசாக வந்திருக்கு, அதை பறிச்சுட்டு போகணும். அந்த காம்பு உடையாமல் பக்குவமாக பறிக்கணும், அப்போ தான் பட்டாசு விட முடியும். அந்த காம்பு உடஞ்சிட்டுனா காற்று வெளியில் போயிடும். மெதுவாக காம்பு உடையாமல் பறிச்சாச்சு. இன்னும் 2 பிளாக் பியூட்டி செடி இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுலேயும் காய்கள் இருக்குது. கருப்பு கலர் சீரியல் தொங்குற மாதிரி இருக்குல்ல. இன்னொரு க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா 2 முட்டைக்கோஸ் இருக்குது. அதில் வந்து பூச்சி இல்லைங்க, சூப்பராக இருக்குது. ஏதாவது பூச்சி இல்லாமல் வரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இது கேப்சிகம். எல்லாமே நம்மால் முடியும். நன்றி.